வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ப்ரமோ நம்பர் 5ஆ? என்னதான்பா உங்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி தான் கேட்க வேண்டியிருக்கு. ஒரு சிக்கன் 6 நட்ஜெட்ஸு, ஒரு இது 3 ஆர்டர் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் ஃபிங்கர் சிப்ஸு, அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் ஃப்ரையோ ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணால் அந்த பொண்ணு எனக்கு ஒரே ஒரு ஜூஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. உடனே வந்ததெல்லாம் அந்த பொண்ணு தான் சாப்பிடுது, டயட்டில் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு. என்னையா அநியாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிஜமாவே ஒன்றுமே புரியலடாங்கிற மாதிரி தான் இருந்தது ப்ரமோ. ஸோ ப்ரமோ பார்த்தவங்களாம் ஒரு லைக்கை போடுங்க. ஸோ எல்லாரும் லைக்கை பண்ணி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க, என்னதான் நடக்க போகுது, என்னதான் ப்ரமோ இது அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே லைக்கை போட்டு பாருங்கப்பா. லைக்கை 10 பேர் பார்க்குறீங்க, லைக்கை போட்டு பாருங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொமோ வச்செல்லாம் நீங்கள் ஒரு மண்ணாங்கட்டி பண்ண முடியாது. ஆமாம், welcome welcome Hemalatha ma'am, வாங்க, எப்படி இருக்கீங்க? இந்த ப்ரொமோ வச்சு ஒரு டீ கோடும் பண்ண முடியாது, அப்படிதான் இருக்கு. நீங்க டீ கோடாடா பண்றீங்க அப்படின்னு யூடியூபர்ஸுக்கு சவால் மாதிரி தான் இருக்குது இல்லை? என்னதான்டா பண்றீங்க அப்படின்ட்டு. Welcome Satish, வாங்க வாங்க. நீங்க டீ கோடே பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே ஐயோ இந்த 5 ப்ரமோவும் போட்ட மாதிரி இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? டீ கோடே பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ப்ரமோ எடுத்து போடுவோம்டா, யூடியூபர்லாம் புலம்ப வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படிதான் யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்த்து முடிச்சு விட்டாங்க. டேய், நாங்க ரிவ்யூ பண்றதுக்காக ஏதாவது கண்டென்ட் கொடுப்பீங்களா இல்லையாடாங்கிற மாதிரி தான் இருக்கு. இல்ல ரிவ்யூ பண்றதுக்கு ஏதாவது சான்ஸ் கொடுப்பீங்களா இல்ல நீங்களே பண்ணிடுவீங்களா அதையும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கடுப்பேத்துறார் மயிலாடு அப்படிங்கிற மாதிரி நம்மளெல்லாம் கடுப்பேத்துறாங்க Vijay TV team, Bigg Boss team. ரிவ்யூவாடா பண்றீங்க ரிவ்யூ, இப்ப கொடுக்குறேன் பாரு நான் கண்டென்ட், இதை வச்சு நீங்க என்னடா ரிவ்யூ பண்ணுவீங்க, பண்ணுங்கடா பாப்போம் இப்போ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இல்ல அப்படிதான் பண்றாங்க. ரிவ்யூவா பண்றீங்க ரிவ்யூ இப்ப பண்ணு பாப்ப, நீ என்னதான் பேசுறேன்னு நான் பாக்குறேன். 5 இப்போ ஒண்ணுல ஏதாவது ஒண்ணு நல்லா இருந்தது, ஒண்ணு இப்ப நல்லா இல்லை அப்படின்னு சொல்ற பரவாயில்ல, 5மே அப்படிதான் இருக்கு. ஒண்ணுமே புரியல, சரியல் மூமெண்டா அது. Welcome welcome Sivendra, வாங்க. ப்ரொமோ 2 எடுத்துட்டு நமக்கு 5 to 7 ப்ரொமோவா ரிலீஸ் பண்றாங்க. ஆமா ஆமா, இல்ல இல்ல, அதாவது நீங்க 10 ப்ரொமோ கூட வெளியிடுங்க, பிரயோஜனம் என்ன? எதுலயுமே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. நான் பார்க்கவே இல்லை இன்னைக்கு. லிங்க் சென்ட் பண்ணுங்களா? லிங்க் தான் நம்ம டீசென்ஸ்ல இருக்கு பாருங்க, டீசென்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்க கேட்டு நான் அனுப்பாம இருந்தா எப்படி? வரேன்.
அதாவது புரிஞ்சுதா புரியலையா, தெரிஞ்சுதா தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ப்ரொமோ பார்த்துட்டு வாங்க சதீஷ், என்ன 30 செகண்ட் தானே, பாருங்க பாருங்க என்னதான் புரியுதுன்னு பார்ப்போம். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு உங்ககிட்ட யூடியூப் கூட கூடாதுன்னு இருக்காங்க. அதாவது நீங்க ப்ரொமோ வெளியிடுறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ப்ரொமோ வச்சு எந்த ரிவ்யூவரும் வாயே தரக்கூடாது. திறந்தா ஒன்றும் புரியல, போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் புரியும்னு சொல்லி இதை தான் சொல்லணுமே தவிர இவனுங்களுக்கு ப்ரொமோ புரியவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அடி அடி அடிச்சிட்டாங்க நம்மள. அதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. இருங்க, மஞ்சம்மாதாட்ட இருந்து ஏதாவது மெயில் வந்திருக்கான்னு பார்ப்போம். அதை பார்க்கவே இல்லையே. மஞ்சம்மா வந்திருக்க பாருங்க. ஏவி ஷூட் சவுண்டு சட்டை சௌந்தர்யா, சாரி சவுண்டு சேட்டை சௌந்தர்யா. இன்னொரு சௌந்தர்யாவா? ஐயோ, இன்னொரு சௌந்தர்யா வராங்களாம்பா. ஆக்டர் வியானா, வியானா ஐடி, அந்த மாக்கும் ஏவி ஷூட் முடிஞ்சிருச்சு. நம்ம கிட்டத்தட்ட 18 பேர் வேற சொல்லிட்டோம் போல இருக்கு. ஓ காட். அதுக்கப்புறம் exclusive update, Vijay TV CEO Pradeep Milroy has given approval to the contestants. He wants to lot of unknown new faces. Expect less Vijay TV celebrity. யார் யாரு? அரோரா சின்க்ளேர், அதான் பலூன் அக்கா, ரம்யா ஜோ, ஆக்ட்ரஸ் ஆதிரை சௌந்தரராஜன், சவுண்டு சேட்டை சௌந்தர்யா. ஒரு ஆதிரை சௌந்தரராஜன் ஒருத்தர், சவுண்டு சேட்டை சௌந்தர்யா ஒருத்தர். அதுக்கப்புறம் வியானா, வியானா வந்து ஆக்ட்ரஸ் அவங்க. சுபிக்ஷா, சுபிக்ஷா வந்து கோலி சோடா 2 உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சுபிக்ஷா. அதுக்கப்புறம் நேஹா மேனன் ஆக்ட்ரஸ், ஆக்டர் பிரவீன் ராஜ் தேவசகாயம், அவர் வந்து இப்ப கூட ஒரு சீரியல் நடிச்சுட்டு இருக்காரு விஜய் டிவியில. பட்டிமன்றம் ஸ்பீக்கர் மஞ்சுநாதன், யூடியூபர் அகமது மீரான். இந்த 11 பேரும் வந்து பெருசா பிரபலம் கிடையாது, ஆனா ஓரளவுக்கு அங்கங்க அப்படியே தெரிச்ச மாதிரி வந்திருப்பாங்க. ஸோ நம்ம கிட்டத்தட்ட அந்த ஒரு 13 பேர் 13 பேர் சொல்லிட்டோம். இன்னைக்கு ஒரு 2 பேர் 15 பேர் சொல்லிட்டோம். இன்னும் ஒரு 3 பேர் தான் ரிவீல் பண்ணணும். கிட்டத்தட்ட நம்ம முடிச்சிட்டாங்க. நேற்றுக்கு ஃபோட்டோலாம் கூட நான் ஒருத்தர் போட, லதா வாங்க லதா, எப்படி இருக்கீங்க? Very good. வாயை ஜிப்பு போட்டு மூடிட்டு வரீங்களே வரும்போது. ஓகே. ஸோ இந்த பையன் யாரு? இவர் தான் மறந்துட, கார்த்திக் குமாரா அப்படின்னு நினைக்கிறார்ல, கார்த்திக். அதுக்கப்புறம் இந்த பர்வீன் ராஜ் தேவசகாயம் இவர் தான். ஸோ இவரும் வராரு போல் இருக்கு. அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் பிரியா பிரின்ஸ் இவங்க. அப்புறம் சித்தார்த்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மக்கள் 28 பேர் 30 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக்கை போட்டு பாருங்க, லைக்கை போட்டு பாருங்க. அப்புறம் மஞ்சுநாதன் நம்ம ஆஸ் யூஷுவல் சொன்னதுதான். ஆதிரை சவுந்தரராஜன், ரோஷன் ஏ, அப்புறம் ஷோபனா, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். வைஷாலி கெம்கர் வந்து வரலன்னு சொல்றாங்க, பட் நம்ம லிஸ்ட்ல அவங்க இருக்காங்க, பார்க்கலாம். இந்த திவாகரா இல்ல இந்த திவாகரா, இந்த ரெண்டு பேர்ல ஏதோ ஒரு திவாகர் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்டர் கலையரசன் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு. அப்புறம் மிஸ்டர் வெல் மணிகண்டன், அப்புறம் பலூன் அக்கா, ரம்யா, ராஜ ஐயப்பா. ஸோ இவங்க எல்லாருமே லிஸ்ட்ல இருக்காங்க. இப்போ நம்ம புதுசாக சொன்ன ரெண்டு பேரோட பேர் ஃபோட்டோவை நம்ம நாளைக்கு போடலாம். பட் இன்னைக்கு போட முடியாது. இந்த பலூன் அக்கா கிலூன் அக்காலாம் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம், ரிவீல் பண்ணியாச்சு ஆல்ரெடி. சரிங்களா? அதனால நம்ம வேலை முடிந்து விட்டது. பட் பார்க்குறவால லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. நம்ம எவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம், லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. ராஜ ஐயப்பா கம்மிங்க சார், வரார் வரார், ராஜ ஐயப்பா இருக்காருங்க. ராஜா ஐயப்பா, ராஜ ஐயப்பா. எஸ் கவின், இன்னொரு சௌந்தர்யாவுக்கு ஆர்மி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்ங்கிறார் கவின். அந்த சௌந்தர்யா போட்டோ நான் பார்த்தது இல்லைங்க, பாத்துருமா? அவங்க பேர் என்ன? சவுண்டு சேட்டை சௌந்தர்யா. ஓகே, சவுண்டு சேட்டை சௌந்தர்யாவா? சரி போட்டு பார்த்துருவோம். அப்படியே லைன்ல இருங்க. சவுண்டு சேட்டை, அவங்க சேனல் பேர் போல இருக்குது சௌந்தர்யா. பயோகிராஃபிலாம் இருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்துருக்கலான்னு பார்க்குறேன். ஓ, இந்த பொண்ணா? ஓ, இதுவும் சீரியல் நடிச்சிருக்கேன். Okay okay okay. Sound சேட்டை சௌந்தர்யானா இதான் போட்டிருக்கு. இது கொஞ்சம் வால் தானே இந்த பொண்ணு. அந்த ஃபோட்டோ இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோ. அந்த சவுண்டு சேட்டை சௌந்தர்யா எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. இவங்களுக்கெல்லாம் ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு இருப்பாங்களான்னு தெரியலையே. ஒரு நல்ல ஃபோட்டோ எடுக்கலாம்னு எடுக்கிறேன். ஜேபிஜி ஃபோட்டோ இல்லைன்னா வரமாட்டேங்குது, அது வேற ஒரு தலைவலி. என்னத்த போங்க. ஜேபிஜி ஓகே. நான் எதுவும் ஒரே நிமிஷம் சவுண்டு சேட்டை சௌந்தர்யாவோட ஃபோட்டோ போட்டுறேங்க. நீங்கள் கேட்டு நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருங்க வரேன். சவுண்டு சேட்டை சௌந்தர்யா இவங்க தான். இந்த பொண்ணை பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேருக்கு தெரியும்? இதுதான் சவுண்டு சேட்டை சௌந்தர்யா. அப்புறம் இன்னொரு ஆள் யாரு? ஏவி ஷூட் முடிஞ்ச ஆள் யாரு? Viana ID, actress Viana ID யாருன்னு தெரியலையே, அதையும் பார்த்துடலாம். ஆக்ட்ரஸ் வியானா, வித்தியாசமா இருக்கு பேரு. ஆக்ட்ரஸ் வியானா. இந்த பொண்ணும் ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் ஆனா என்னமோ நடக்குதுங்க. ஆனா இதெல்லாம் புதுசு தான். இல்லை புதுசா வர்றது நல்லது தானுங்க. புதுசா யாராவது வந்தா வரவேற்போம். என்ன சொல்றீங்க?
100 இமேஜ் எங்கேயா வச்சிருக்காங்க. ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா வச்சிருந்தா கூட விட மாட்டேன்றாங்க. இப்போ ஒரே நிமிஷம், எத்தனை ஃபோட்டோ காமிச்சோம் பார்த்தீங்களா? ஸோ இப்போ நம்ம 15 பேரை சொல்லிட்டோம். இது 15வது ஆள் இந்த ஆக்ட்ரஸ் வியானா. ஓகேங்களா? இதுதான் ஆக்ட்ரஸ் வியானா. ஸோ இவங்களும் வருகிறார்கள். ஏவி ஷூட்டு முடிஞ்சிருச்சு இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகே, அவ்வளோதான். அப்படியே கமெண்ட்ஸை பார்த்துடலாமா? ஃபைன் சார், நீங்கள் சூப்பராக இருக்கேன், சூப்பராக இருக்கேன் லதாமா. வாங்க. இன்னொரு சௌந்தர்யா, அவங்க போட்ட பாரு, அவங்களும் விஜய் டிவிலையும் ஒரு சீரியல் நடிச்சாங்க. அந்த 2-3 சீரியல் நடிச்சாங்க அந்த பொண்ணு இல்லை. சூப்பராக இருக்கேன் வசந்தாம்மா, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? எஸ் சதீஷ் சொல்லுங்க. ப்ரொமோ பார்த்துட்டு அதுல என்ன சொல்றாங்கன்னா சோறு இருக்காது, வந்துச்சுனாலும் அதுல என்ன சொல்றாங்கன்னா சோறு இருக்காது, வந்தாலும் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சோத்துல சம்பவம் இருக்கு. ஆமா, போன தடவை மாதிரி அப்படிங்கிறீங்களா? ஓகே. சவுண்டு சேட்டை யூடியூப் சேனல் இருக்கு. ஆமாமா, சவுண்டு சேட்டை அந்த அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான். 10 days to go. Shivendra, yes Shivendra. புவியரசு, புவியரசும் வராரு போல இருக்கு, இருக்காரு. இந்த டைம் அதிகமா சோறு சண்டைன்னு சொல்றாங்க. எல்லா சீசனும் அதே தான் சார், புதுசா சொல்ற மாதிரி பண்றாங்க. அதாங்க சோறுங்கிறது வருஷா வருஷம் நடக்கிறதாங்க. முட்டைக்கு சண்டை சீசன் 6ல. ஆமா, 7ல வந்து 7லயும் ஒரு சில சண்டைகள் இருந்தது. முட்டை குழம்பு வச்சதுல 2 முட்டை எடுத்து தின்றுக்க போறாங்கன்னு இவங்க விசித்ரா பார்த்து சொன்னார். அவங்க உண்ணாவிரதம் இருக்கும்போது இவர் தினேஷ். அதுக்கப்புறம் போன வருஷம் வந்து சம்மந்தி பிரச்சனை, இப்படி எல்லா சப்பாத்தி பிரச்சனை நிறைய இருந்துச்சு. அஸ்வின் குமார் இல்லையா? அஸ்வின் குமார்லாம் இல்லைங்க, அஸ்வின் குமார்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. Welcome Bharat Arun, வாங்க வாங்க. எஸ் கெவின். யாருக்கு ஆர்மி ஸ்டார்ட் பண்றதுன்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்காங்களா? வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, அப்புறம் பாத்துக்கலாம். டீசென்ஸ்ல லைவ் வர்றது இல்லைங்க. இன்னைக்கு கூட வீடியோ போட்டாங்க. அவங்க லைவ் ஏதோ போட்டாங்க போல் இருக்கா இல்லையா? நான் லிங்க் அனுப்புறேன், நாளைக்கு அனுப்புறேன். ஏன்னா இன்னைக்கு போட்ட மாதிரி தெரில. கண்டிப்பா அதுவும் நான் லிங்க் அனுப்புறேன். ஆமா, அது புது லிங்க், நான் அனுப்புறேன். லிஸ்ட் சொல்லணுமா? பாருங்க. சுரேஷ் எம்எஸ்கே லிஸ்ட் வந்து நான் முதல்ல சொல்றேன். பாடினி குமார், பாடினி குமார் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேற யார் வந்தா? கெமி, திவாகர், ராஜ் ஐயப்பா, ரம்யா ஜோ, பலூன் அக்கா, அதுக்கப்புறம் mister world Manikandan, actor Kalaiyarasan, comedian Divakara இல்லை இந்த திவாகரா? அதுல 2 கன்ஃபியூஷன் இருக்கு. இந்த திவாகர் அல்லது இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர். ஆக்ட்ரஸ் திவாகர் கன்ஃபார்ம் ஆயிட்டார் அப்படிங்கிறாங்க. பட் இவர் டாக்டர் திவாகரன், அதான் அந்த அவர் வந்து இல்லைன்னு சொல்றாங்க. கெம்கர் இவங்க, அதாவது வைஷாலி கெம்கர். அதுக்கப்புறம் சோபனா கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. ரோஷன் ஏ, அதுக்கப்புறம் ஆதிரை சவுந்தரராஜன், அதுக்கப்புறம் மஞ்சுநாதன், சித்தார்த்து, ஆக்ட்ரஸ் பிரியா, பிரவீன்ராஜ், இவர் வந்து மணிகண்டன், இவங்க தான் சவுண்டு பேட்டை சௌந்தர்யா, இவங்க வந்து ஆக்ட்ரஸ் வியானா. கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் சொல்லட்டுமா? இருங்க வரேன். 1 1 2 3 4. அகமது மீரான சொல்லியோ? அகமது மீரான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 பேர் சொல்லிட்டாங்க. இந்த 21 பேர்ல யாரு அது எந்த 18 பேர் உள்ள வராங்கிறத பார்க்கணும். சொல்லியா? எஸ் சுகந்தி கிருஷ்ணன் வாங்க, எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர் சூப்பர், எல்லாம் கலக்கின்றீங்க. மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க, அப்பதான் நிறைய ரெக்கமெண்டேஷன் போகும். ஆமாம், thank you thank you guys. But என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் ஒரு கன்ஃபியூஸ்டு சீசனாக இருக்க போதா, இல்லை வந்து ஏதாவது சம்பவம் நடக்க போதா, முத நாளே சம்பவம் ஆரம்பிக்க போறாங்களா? ஏன்னா மலையாளம் bigg boss பயங்கரமா போயிட்டு இருக்கு, தெலுங்கும் சூப்பரா போயிட்டு இருக்கு, எல்லாமே அட்டகாசம். இது ஹிந்தி அதை விட சூப்பரா போயிட்டு இருக்கு. ஹிந்தி வந்து நமக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவு அது போகும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது 19வது சீசன் அது. ஸோ இங்க இருக்கிறவங்க 9வது சீசன்னா நிறைய ஷோவை பார்த்துருப்பாங்க, 8 சீசனையும் பார்த்துருப்பாங்க, ஒரு அல்டிமேட்டை பார்த்துருப்பாங்க. ஆனால் எப்படி நடந்துக்கணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். பட் உள்ள போய் ஒரு சொல்ற மாதிரி தான், அதாவது ஒரு கன்சியூமர் நேரத்துல வந்து மாறிடுவாங்கன்னு சொல்றாரு இல்லையா இவர், அதே மாதிரிதான். அது மாறுறதுக்கு காரணம்னா ஒரு பயத்துலதான். நம்மளே உள்ள போனாலும் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஆமா, சம்பவம் சீசன் 9 BB 9 கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும். ஷோ டிக்கெட் எப்படி கிடைக்கும்? எந்த ஷோக்கு சுரேஷ்? bigg boss ஒரு ஷோவா அது? அதுக்கு டிக்கெட் வேற வேணுமா? ஓகே. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அந்த சம்பவங்களுக்கு பின்னணியில யாரெல்லாம் இருக்க போறாங்க? ஏ welcome welcome Rajkumar வாங்க. இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதியோட பிளான் என்னவா இருக்க போகுது, நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. கண்டிப்பா இப்போ இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இருக்கு, 25. ஆமா ஆமா, இதுல ஒரு 5 நாள், அதுல ஒரு 5 நாள். ஸோ ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 9 டேஸ் தான் இருக்கு நடுவில். ஓகே, இன்னைக்கு 11 மணி ஆயிடுச்சு இல்லை, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். So I'm always with you people. So நம்ம bigg boss பஞ்சாயத்து ஆரம்பிக்க போகிறோம். bigg boss பஞ்சாயத்து ஒரு பக்கம், ரெண்டாவது வந்து ஒரு நாள் எப்படியும் 4-5 லைவ் வருவோம், ரெக்கார்டு வீடியோ ஒரு 4-5 போட போகிறோம். ஸோ ஃபுல் ஸ்விங்கில் இறங்கிடுவோம் bigg boss ஆரம்பிச்சதுன்னா. முதல் நாள்லேருந்து நம்ம நிறைய வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருவோம். முன்னோட்டம் ஷோ இல்லையா சார் இந்த சீசனுக்கு? எதுவும் இருக்க மாதிரி தெரியலங்க. நாளைக்கு வேணா தினேஷ் கேட்குறேன், நாளைக்கு கேட்குறேன், இருந்ததுன்னா ட்ரை பண்ணுவோம். நான் புதுசாக மக்களை போடணும்னு யோசிப்பாங்க, நம்மள கூட மாட்டாங்க. ஏன்னா போன வருஷம் தான் கூப்பிட்டாங்கல்ல. யூடியூபர் இல்லைங்க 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 இல்லை, அவர் இன்னும் not yet confirmed, அவ்வளோதான். அந்த 40 பேர் லிஸ்ட்ல இருக்காரு, பட் இப்போ கன்ஃபார்ம் ஆகலன்னு நினைக்கிறேன். லிஸ்ட் 23 பேர் நேம் சொல்றேன் சார், வெயிட் பண்ணுங்க. 5th date. அப்போ அது எங்களுக்கு தெரியாதா? நாங்களே சொல்லிட்டு நான் தான் 24 பேர் பேரை சொல்லிட்டேன், 21 பேர் பேரை. விஜய் சேதுபதி கலக்குவாரா? கண்டிப்பா கலக்குவார் பாரத், கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இப்ப கூட அதாவது ஒரு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற இல்லை அவருக்கு, செமையா கலக்குவார், கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கலக்குவார். ஓகே கைஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மீண்டும் வந்து நாளை சந்திப்போம். டெய்லி ஒரு லைவ் இருக்கும். நேற்றுக்கு நான் கொஞ்சம் வெளில போயிட்டேன், அதனால பண்ண முடியல. நேற்றுக்கு நான் ஒரு ரெக்கார்டட் வீடியோ போட்டேன் அதுக்கு பதிலாக. Okay, thank you all, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.